Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளை, நாம் ஒரு மனதோடு 2021 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் நம்முடைய தேவனை ஆராதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய தகப்பனுக்கு நன்றிகளை செலுத்தும்படியாய், ஆமென், நமக்கு கிடைத்த இந்த நல்ல நாளுக்காய் நல்ல நேரத்திற்காய் நன்றி உள்ள இருதயத்தோடு கைகளை உயர்த்தி நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த பகல் முழுவதும் தேவன் நம்மை பாதுகாத்து நடத்தினார், அதற்காக ஸ்தோத்தரிப்போம். கடந்த ராத்திரி நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்தார், ஆரோக்கியத்தோடு இந்த நாளை காண செய்தாரே, அதற்காக நாம் நன்றி உள்ள இருதயத்தோடு துதிப்போம். இந்த நாளில் நம்மை வெற்றியை நடத்தி கொண்டு போகிற தேவனுக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றைக்கும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றைக்கும் உள்ளது. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, உம்முடைய கிருபை என்றைக்கும் உள்ளது. எல்லாரும் கொஞ்ச நேரம் தேவனுக்கு நன்றிகளை செலுத்துவோம். அப்பா, நீர் எங்களை நடத்தி கொண்டு வந்தீர், அதற்காக நன்றி. எங்களை பாதுகாத்தீர், அதற்காக நன்றி. அப்பா, எங்களை குடும்பமாக எங்களை பாதுகாத்து பராமரித்தீர், அதற்காக நன்றி. ஆரோக்கியத்தோடு எங்களை பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரம். ஆயுசு எங்களுக்கு கூட்டி கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். நிலைத்து நிற்க செய்தீரே, ஸ்தோத்திரம். எங்களுக்கு கொடுத்த ஆகாரத்திற்காக, வஸ்திரத்திற்காக ஸ்தோத்திரம். தங்க கொடுத்த இடத்திற்காக ஸ்தோத்திரம். இதுவரை எங்களுக்கு உதவி செய்தீரே, ஸ்தோத்திரம். இதுவரை எங்களை பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையை நினைத்து நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய அன்பை நினைத்து நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பராமரிப்பை நினைத்து நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். நீர் பெரியவர், நீர் உண்மை உள்ளவர், நீர் வார்த்தை மாறாதவர். நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. சங்கீதம் 27 4வது வசனம். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதை நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்போது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்தில் நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். 14வது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. நாம் ஒருமுறை கூட வாசிப்போம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமென். இந்த நாளில இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரோடும் தனிப்பட்ட விதத்தில் தேவன் சொல்கிறார், கர்த்தருக்கு காத்திரு. ஆமென். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிரு. ஆமென். அது கர்த்தருக்கு காத்திரு. ஆமென். அப்ப கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்போது என்ன, நம்முடைய இருதயம் ஸ்திரப்படும். ஆமென். திடமனதா இருப்போம். ஆமென். பயப்பட தேவையில்லை. கர்த்தர் மீது நாம் நம்பிக்கை வைப்போம். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம்.
கடந்த பகல் முழுவதும் எங்களை பாதுகாத்து நடத்தின உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ராத்திரி எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆமென் தூக்கத்திற்காக ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடு எழுந்திருக்க செய்த கிருபைக்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த பகலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுடைய கரம் பிடித்து நடத்துகிற பகலாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆரோக்கியம், சந்தோஷம், சமாதானம் ஆமென் கொடுத்து எங்களை நீர் நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பகலில் நாங்கள் ஒரு மனதோடு உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆமென். ஒரு மனதோடு நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்களை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இவருடைய குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறேன். இவருடைய வாழ்க்கை துணையை ஆசீர்வதிக்கிறேன் பாப்பா. நீர் கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கொடுக்க போகிற பிள்ளைகளையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவருடைய அனுதின தேவைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. இந்த பகலில் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயுஷை கொடுத்து நிலை நிறுத்துகிற கிருபைக்காய் நன்றி கர்த்தாவே. நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கே நன்றிகளை செலுத்துகிறோம். விசேஷமாக வியாதி இருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரம் உள்ள இயேசுவின் நாமத்தில் வியாதியின் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஆமென். கர்த்தாவே, சிறுநீர் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். சிறுநீரில் கல்கள் ஆமென் பொடியாய் மாறட்டும் அப்பா. ஆமென், தூளாய் மாறி போட்டும். ஆமென். ஆபரேஷன் எல்லாம் இயேசு நாமத்தில் கேன்சல் ஆகட்டும் அப்பா. ஆமென். சிறுநீரோட கூட ரத்தம் போகிற அந்த வியாதியா இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதற்கு காரணமாக இருக்கிற ரூட் எல்லாம் இயேசு நாமத்தில் மாறி போகட்டும். இயேசு நாமத்தில் சுகமாகட்டும். அல்லேலூயா. நன்றி கர்த்தாவே. இந்த பகலில கர்த்தாவே உம்முடைய வல்லமையின் கரத்தில் அவருடைய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கண்ணை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். கண்ணில் அழுக்கு கட்டி இருக்கிறதுக்காக ஜெபிக்கிறோம். பார்வை பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. சுகம் கொடுங்க. ஆமென். படுத்த படுக்கையா இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். எழுந்து நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். பரிபூர்ண சுகத்தோடும் பலத்தோடும் ஆமென் எழுந்து நடக்கட்டும். அவருடைய அனுதின வாழ்க்கை தேவைகளை ஆமென் அவருடைய தேவைகளை எல்லாம் அவர்கள் செய்து கொள்ளும்படியான ஆரோக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி கர்த்தாவே. வேலை இழந்து போனவர்கள், பிசினஸ்ல தோல்வி அடைந்தவர்கள் ஆமென் இந்த பகலில் ஒரு அற்புதத்தை நீர் பெற்றுக்கொள்ளட்டும். நீர் அற்புதம் செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஜெப்தி பயத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்தை நீட்டுங்க அப்பா. உம்முடைய கைகளை நீட்டி வழிகளை திறந்து கொடுங்க, வாசல்களை திறந்து கொடுங்க. இயேசு நாமத்தில் வழிகள் திறக்கப்படட்டும். நீர் செய்த அற்புதத்துக்காக நன்றி அப்பா. நீர் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால எல்லாரையும் மூடி மறைத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கிற ஆராதனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சபை ஆராதனை கர்த்தாவே பின்மாறி போனவர்கள் திரும்ப வரட்டும், பாவிகள் ரட்சிக்கப்படட்டும். ஆமென். அநேகர் இயேசுவை ஆமென் அறிந்து கொள்ளும்படி, ஆழமாய் உம்மை அறிந்து கொள்ளும்படியா இன்றைக்கு ஆராதனை அப்படியாய் மாறட்டும். ஆமென். சபை எக்யூப்ட் ஆகட்டும் அப்பா. ஆமென். ட்ரெஸ்அப் ஆகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்கட்டும். தேவனுடைய கிருபையும் சந்தோஷம் சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில பெருகி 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 வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற வசனம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். சில வசனங்களை நாம் தொடர்ந்து வாசிப்போம். 2 பேதுரு 3:9.
1 தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல், இங்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் இருக்கிறது. சிலர் சொல்லுவார்கள், ஆமென், அவருடைய வருகையை குறித்து கேட்க எத்தனை வருடங்கள் ஆயிருக்கிறது, எத்தனை வருடங்களாக சொல்லுகிறார்கள் கர்த்தர் வருவார், இயேசு வருவார், வருவார் என்று, அவர் என்றைக்கு வருவார் என்று சிலர் சொல்லுவார்கள். சிலர் சொல்வார்கள் அது நடக்காது என்று. சிலர் ஆமென் இப்படி சொன்னாலும் வருவார் என்று விசுவாசமும் ஆமென் அதை குறித்த வாஞ்சையும் இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் அந்த விஷயத்தை குறித்து நம்மோடு பேசுகிறார். ஆமென். சிலர் தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி ஆமென் நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். அதாவது பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொள்ளாத யாரும் அவருடைய வருகையை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்கள். ஆமென். யோவான் 3 நாம் வாசித்தது படித்தது நமக்கு தெரிந்த ஒரு வசனம். ஆமென். தேவன் உலகத்தை நேசித்ததின் நிமித்தமாக தன்னுடைய சொந்த குமாரனை கொடுத்தார். அதாவது தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் நேசிக்கிறார். யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தாலும் எல்லாரையும் அவர் அன்பு செய்கிறார். ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்று ஆமென் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர் விரும்பி ஆமென் விரும்புகிறார். அதாவது ஒரு தகப்பனுக்கு 6-7 பிள்ளைகள் இருந்தால் ஆமென் வெளியே எங்கே புறப்பட்டு போகும்போது ஆமென் வண்டியில் அவர் உட்கார்ந்த பிறகு காத்து கொண்டிருப்பார். ஒருவேளை நடுவில் இருக்கிற மகனோ இல்லை கடைசி இளைய மகனோ விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்போதும் தகப்பன் அவர்களையும் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று விரும்பி ஆமென் வாகனத்தை ஸ்டார்ட் செய்த பிறகும் காத்து கொண்டிருப்பார். கடைசியில் ஓடி வந்து ஏறுவார்கள். ஆமென் ஆமென். கடைசியில் ரட்சிக்கப்பட்டால் கூட அவரை கொண்டு போகலாம் என்று. ஆமென். அதுபோல பிதா ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும், எல்லாரும் பரலோகத்தில் தேவனோடு கூட சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று பிதா விரும்புகிறார். அது இயேசுவும் விரும்புகிறார். அதனால் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். அப்ப நான் ஒன்று கேட்கட்டா, என்னையும் உங்களையும் போல இருக்கிற கர்த்தருடைய வருகைக்காய் காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எல்லாரும் இதை அறிந்து கொள்ளும்படியாய் நாம் நம்மால் முடிந்தவரை நாம் செய்ய வேண்டும். இயேசுடைய வருகை சீக்கிரமாய் வர வேண்டுமா? ஆமென். என்ன சொல்லுவது? ஆமென். சீக்கிரமாய் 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 ஆமென் இயேசுவை பார்க்க வேண்டுமா? அவரை பார்க்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் சுவிசேஷத்தை சொல்லுங்க, மற்றவர்களிடத்தில் இயேசுவை குறித்து சொல்லுங்க, ரட்சிப்பை குறித்து சொல்லிக் கொடுங்க, பாவ மன்னிப்பை குறித்து சொல்லுங்க, நித்திய வாழ்க்கை குறித்து சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது ஆமென் என்ன நடக்கும்? இயேசுடைய வருகை, கர்த்தருடைய வருகை சீக்கிரமாய் வரும். அதனால் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வருகைக்காய் ஆமென் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அது மறந்து விடக்கூடாது. அது என்ன பொறுப்பு? உத்தரவாதம். மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் சொல்லிக் கொடுத்து அவருடைய சீக்கிரத்தில் இயேசுவோடு கூட சேர்க்க வேண்டும். ஆமென். அப்படி இருந்தால் மட்டுமே அவருடைய வருகை சீக்கிரமாய் வரும். அல்லேலூயா. 10வது வசனம், கர்த்தருடைய நாள் இரவில திருடன் வருகிறது மாதிரி வருவார். திருடன் சொல்லிவிட்டு வரமாட்டான். ஆமென். நினைக்காத நாளில வருவான். ஆமென்.
அதுபோல கர்த்தருடைய வருகையும் இருக்கும். அப்போது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதளங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். அவருடைய வருகையில் ஆமென், அதாவது ஆமென் மகிமையை காண்பிக்கிறது. 11வது வசனம், இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வருகிறபடி மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதளங்கள் எரிந்து உருகி போகும். அல்லேலூயா. இன்று ஒன்றை கூட பரிசுத்தானவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். இந்த பார்க்கிற எல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறது. நாம் இருக்கிற இந்த வீடுகள், கட்டிடங்கள், இந்த வானம், இந்த பூமி, இது எல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறது. அதனால தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாம் இது எல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறதுனாலே அழிந்து போகிற இதன் பின்பாய் நாம் ஓடக்கூடாது. ஆமென். நம்முடைய வாழ்க்கையை இழந்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு பயத்தோடும் பக்தியோடும் பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும் என்று பரிசுத்தனவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அதாவது நீங்கள் இரத்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்ட நீங்களும் நாங்களும் நானும் எவ்வளவு பயத்தோடும் நடுக்கத்தோடும் பரிசுத்தத்தோடும் இந்த பூமியில வாழ வேண்டும். ஆமென். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, இந்த பூமியில வாழ்கிற வாழ்க்கை தற்காலிகமானது, இந்த ஜீவன் தற்காலிகமானது, இந்த பூமியில கிடைக்கிறது எல்லாம் தற்காலிகமான ஆசீர்வாதங்கள். இது எல்லாம் நிலைத்து நிற்கிற ஆசீர்வாதம் கிடையாது. ஆமென். அநேக வருடங்கள் நிலைத்து நிற்காது. ஒருவேளை இந்த பூமியிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளப்படும் வரை மட்டுமே இருக்கும். ஆமென். இந்த பூமியில வாழ்க்கை தற்காலிகம், இந்த பூமியில இருக்கிற ஐஸ்வர்யம் தற்காலிகமானது, இந்த பூமியில பார்க்கிற பூமியும் பூமியில் இருக்கிற எல்லாம் தற்காலிகமானது. அதனால நாம் இதன் மீது போக்கஸ் செய்து ஆமென் நம்முடைய வாழ்க்கையை இழந்து விடக்கூடாது. நம்முடைய கர்த்தருடைய வருகைக்காய் நாம் ஆயத்தம் உள்ளவர்களாய், நம் விசுவாசம் உள்ளவர்களாய், வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு வெளிநாட்டுக்கு போன கணவன் மனைவி எப்போது கணவன் திரும்ப வருவார் என்று காத்திருக்கிறது போல எப்போது தேவன் வருவார் என்று விசுவாசத்தோடு காத்திருப்பது தான் ஒரு முக்கியமான கிறிஸ்துவனும் மனவாட்டியுடைய வேலையா இருக்கிறது. ஆமென். 11, 12 வாசித்தோம். 13வது, அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கும். வெளிப்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம், அவர் புதிய வானத்தை புதிய பூமியும் உண்டாக்குகிறார். ஆமென். இயேசு கிறிஸ்துவில் ஆமென் தன்னுடைய பிள்ளைகளுக்காய் ஆமென் 14 சொல்கிறது, ஆகையால் பிரியமானவர்களே, எதனால் மேலே சொல்லப்பட்ட வசனங்கள் எதெல்லாம் என்று கர்த்தர் வர தாமதமாக இருக்கிறது என்று நினைக்கிறோம். காரணம், யாரும் கெட்டு போகாமல் இருக்க அவர் வருகை திருடனை போல இருக்கும். வானம் பூமியும் அழிந்து போகும். இந்த பார்க்கிற பூமியில் இருக்கிற எல்லாம் வெந்து அழிந்து போகும். அதனால் நீங்கள் எவ்வளவு பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். அதனால் நாம் காத்திருக்கிறது எதற்காக? புதிய வானத்திற்கும் புதிய பூமிக்கும் என்று சொல்லிவிட்டு, ஆகையால் இப்படி பிரியமானவர்களை, இவைகளை வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள்.
நம்முடைய கர்த்தருடைய நீடிய பொறுமை. ஆமேன், ஆமேன். கர்த்தர் எப்படி காண விரும்புகிறார்? அதாவது தன்னுடைய கணவன் ஆமேன் தன் வெளிநாட்டிலிருந்து திரும்ப வரும்போது தன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அவன் நல்லவளாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அதுபோல இயேசு கிறிஸ்துவின் வருகையில் தம்முடைய மனவாட்டியாக இருக்கிற நம்மை காண அவர் விரும்புகிறது கரையற்றவர்களாய் பிழை இல்லாதவர்களாய் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதாவது அழகுள்ளவர்களாய் பாவம் இல்லாதவர்களாய். அழகு என்று சொன்னால் உள்ளான மனிதனில் இருக்கிற அழகு, வெளிப்படையாக இருக்கிற அழகல்ல, உள்ளான மனுஷனில் இருக்கிற அழகு, பாவம் இல்லாத, ஆமேன், கரை இல்லாத, ஆமேன், இந்த உலகத்தின் பிழை இச்சைகளிலே நாம் இல்லாதவர்களாய் ஆமேன் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆமேன், கரையற்றவர்களாய் பிழை அல்லாதவர்களாய் சமாதானத்தோடு சந்நிதியில காணப்படும்படி ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த செய்தியை கேட்கும் போது ஆமேன் இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்றால், அவருடைய வருகை மிகவும் தாமதம் இல்லை, அவருடைய வருகை மிகவும் சீக்கிரமாக இருக்கிறது. அவர் கண்டிப்பாக வருவார். சிலர் நினைப்பாங்க இதெல்லாம் நடக்குமா என்று. எல்லா வாக்குத்தத்தம் நிறைவேறி இருக்கிறதா? அவர் வருவார். ஆமேன், மனுஷனுடைய பாவத்திற்காய் பூமியில் அவர் வருவார் என்று, அவர் சிலுவையில் மரிப்பார் என்று பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம் நிறைவேறினது என்றால், பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அவருடைய வருகை குறித்து முதலாவது வருகை காட்டிலும் அதிக வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது என்றால் அவருடைய வருகை நிச்சயமா இருக்கும். அவருடைய வருகை நிச்சயமா இருக்கும். அவருடைய வருகை நிச்சயமா இருக்கும். அதனால் அந்த ஒரு வெளிப்பாடோட, அந்த ஒரு உணர்வோட இந்த பூமியில நாம் வாழும்போது பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கரையற்றவர்களாய் பிழை அல்லாதவர்களாய் நம்மை நாமே பாதுகாத்து தேவனுடைய வசனத்தின்படி வாழ்ந்து அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து தேவ பிள்ளைகளோடு ஐக்கியப்பட்டு தேவனுடைய வசனத்தை கேட்டு தேவனை ஆராதித்து நம்பிக்கையோடு இந்த நாட்களில் நாம் காத்திருப்போம். ஆமென். காலங்கள் இல்லை எக்கால சத்தம் கேட்பதற்கு. ஆமென். நம்முடைய கர்த்தர் வர நேரமாகிவிட்டது. நாமும் அவரோடு கூட போக நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழுவோம். ஆமென். என்னுடைய ஜெபம் என்ற ஆமென் இந்த செய்தியை கேட்கிற யாரும் ஆமென் எக்கால சத்தத்தில் நாம் கைவிடப்பட்டு விடக்கூடாது. ஆமென். எல்லாரும் அவரோடு கூட போக வேண்டும். ஆமென். நீங்கள் நாம் இயேசுவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வருகைக்காய் நாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு அவருடைய வருகைக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். ஆயத்தத்தோடு காத்திருக்க வேண்டும். அப்படியே நாம் வாழ வேண்டும். அப்படியே இருந்தால் மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதற்காக நம்மை தேவன் ஆயத்தப்படுத்தப்படட்டும். இந்த உலகத்தில் நடக்கப் போகிற மிகவும் பெரிய அதிசயம் என்ன என்றால், அவருடைய வருகையில் தன்னுடைய மனவாட்டியாகிய சபை எடுத்துக்கொண்டு போகிறது. இதுவரை காணாத ஒரு அற்புதம், இனி பார்க்க போகிற ஒரு அற்புதம், இனியும் பார்க்க முடியாத ஒரு அற்புதம். ஆமென். அதற்காக நாம் ஆயத்தமாவோம். இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வோம். முதலாவது. இரண்டாவது, ஜபத்திலும் ஆராதனையிலும் தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறதிலும் நாம் காத்திருப்போம். உலகமும் அதனுடைய ஆசையிலும் விட்டு விடுவோம். அது அழிந்து போகும். தேவனுடைய விருப்பத்தின்படி செய்ய நிலைத்து நிற்போம். இதுவரை நீங்கள் சொந்த இரட்சகராய் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லையா? என்னோட கூட ஜெபிங்க. அப்பா, உன்னை என்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய பாவத்திற்கு அடக்கம் பண்ணப்பட்டு மரித்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய இரட்சகர். என்னுடைய இன்று முதல் என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். இயேசு நாமத்தில் பிதாவே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வசனம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாய் மாறுகிறது என்றால் அநேகருக்கு அனுப்பி கொடுங்க. அவர்களும் கைவிடப்படாமல் அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வளருவோம், உயர்வோம், பெருகுவோம். God bless you. God bless you. Amen.